Taste Daily. Taste the Daily.
விடியா திமுக ஆட்சியில் அரசு பேருந்துகளைப் போல ambulance வாகனமும் நடுவழியில் பழுதாகி நிற்கும் அவலம் ஏற்பட்டுள்ளது. சென்னை தரமணியில் நோயாளியுடன் சென்ற ambulance பழுதாகி நின்ற சம்பவம் தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் கோபாலகிருஷ்ணன் வழங்க கேட்கலாம். வணக்கம் கோபாலகிருஷ்ணன், இது தொடர்பான முழு விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
அருண் வணக்கம். அதாவது தமிழகத்துல நாள்தோறும் இந்த அரசு பேருந்துகள், பயணிகளுடன் செல்லக்கூடிய அரசு பேருந்துகள் ஆங்காங்கே பழுதாகி நிற்பது, சென்னை மாநகரில் மாநகர பேருந்துகள், பயணிகளுடன் செல்லக்கூடிய பேருந்துகள் பழுதாகி நின்று சக்கரங்கள் கழண்டு விழுவது போன்ற காட்சிகள் தொடர்ந்து தினந்தோறும் பார்த்து வரக்கூடிய நிலையில் இன்று இதில் அதிகபட்சமாக நோயாளியுடன் சென்ற 108 ambulance வாகனம் ஒன்று தரமணியிலிருந்து வேளச்சேரி நோக்கி சென்று கொண்டிருந்த பொழுது அங்கே ambulance வாகனம் பழுதாகி நின்றது பெரும் பரபரப்பு ஏற்படுத்தி இருக்கிறது. நோயாளிகளை ஏற்றிக்கொண்டு அந்த வேகமாக செல்லக்கூடிய சைரன் ஒலியை எழுப்பியவாறு அந்த ambulance வாகனம் அந்த வழியாக வந்ததாகவும், திடீரென பழுதாகி நின்றதால் அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்து அந்த ambulance வாகனத்தை தள்ளி இயக்குவதற்கு முயற்சித்திருக்கிறார்கள். ஆனால் நீண்ட நேரம் அதை தள்ள முயற்சித்தும் ambulance வாகனம் ஸ்டார்ட் ஆகவில்லை என்றே அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். ஏற்கனவே இந்த 108 ambulance வாகனத்தை இயக்கக்கூடிய பணியாளர்கள் அவர்களுக்கு முறையான ஊதியம் வழங்கப்படாதது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு அதிகப்படியான பணிச்சுமை இருப்பதாக தொடர்ந்து 108 ambulance வாகன ஊழியர்கள் குற்றம் சாட்டி வந்த நிலையில் தற்போது அந்த வாகனங்கள் முறையாக பராமரிக்கப்படுகிறதா என்ற கேள்வி இதன் மூலம் எழுந்திருக்கிறது. 108 வாகனம் மூலமாக தினந்தோறும் ஆயிரக்கணக்கான நோயாளிகள் அரசு மருத்துவமனைகளுக்கு அங்கும் இங்குமாக அழைத்து செல்லக்கூடிய இந்த பரபரப்பான சென்னை சாலையில் இது போன்ற ambulance வாகனம் ஒன்று பழுதாகி நின்றிருப்பது அந்த ambulance 108 ambulance நிர்வாகத்தை நிர்வகிக்கும் அதிகாரிகளிடையே அவர்களது வேலையின்மையை வெளிப்படுத்தி இருக்கிறது. முறையான பராமரிப்பு, 108 ambulance வாகனத்தை இயக்கக்கூடிய ஓட்டுநர்களுக்கு முறையான ஊதியம், முறையான பணியாளர்கள் இருந்தால் மட்டுமே நோயாளிகளை அழைத்து செல்லக்கூடிய இந்த 108 ambulance வாகனம் என்பது முறையாக இயங்கும் என்று 108 ambulance வாகனங்களை இயக்கக்கூடிய தொழிலாளர் சங்கத்தினர் தெரிவிக்கின்றனர். இருந்த போதிலும் இன்று காலையில் நோயாளி ஒருவரை அழைத்து சென்ற இந்த 108 ambulance வாகனம் பழுதாகி பாதியில் நின்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அருண்.
விவரங்களுக்கு நன்றி கோபாலகிருஷ்ணன். விடியா திமுக ஆட்சியில் அரசு பேருந்துகளைப் போல ambulance வாகனமும் நடுவழியில் பழுதாகி நிற்கும் அவலம் ஏற்பட்டுள்ளது. சென்னை தரமணியில் நோயாளியுடன் சென்ற ambulance பழுதாகி நின்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.